மண்டலத்தாரசாரெல்லாம் கண்டோர் எனை வாணுங்க. மண்டலத்தாரசாரெல்லாம் கண்டோர் எனை வாணுங்க. கண்டோர் எனை வாணுங்க. மன்னன் கோலு வேதாகினார் காசி மகா ராஜன் கோலு வேதாகினார். ஏ மன்னன் கோலு வேதாகினார் காசி மகா ராஜன் கோலு வேதாகினார். ஏ மண்டலத்தாரசாரெல்லாம் மண்டலத்தாரசாரெல்லாம் கண்டோர் எனை வாணுங்க. மண்டலத்தாரசாரெல்லாம் கண்டோர் எனை வாணுங்க. கண்டோர் எனை வாணுங்க. மன்னன் கோலு வேதாகினார் காசி மகா ராஜன் கோலு வேதாகினார். ஏ மன்னன் கோலு வேதாகினார் காசி மகா ராஜன் கோலு வேதாகினார். ரத்தின பாணி தூளங்கே ரத்தின பாணி தூளங்கே ரத்தின பாணி தூளங்கே மன்னன் கோலு ராஜன் கோலு வேதாகினார். மன்னன் கோலு வேதாகினார் காசி மன்னன் ராஜன் கோலு வேதாகினார்.
மைனாவே இது வெண்ண மாயம், மழை இல்லை நனைகின்றேன் இது வெண்ண கோலம்.
ஏ மைனாவே மைனாவே இது என்ன மாயம், மழையிலே நனைகின்றேன் இது என்ன கோலம்.
குடிக்காதே குடிக்காதே சாராயம் குடிக்காதே, குடித்தாலும் வீட்டில வந்து மனைவி அடிக்காதே.
நீ குடிக்காதே குடிக்காதே சாராயம் குடிக்காதே, நீ குடித்தாலும் வீட்டில வந்து மனைவியை அடிக்காதே.
நேத்து குடித்த குடியினிலே போதை அதிகமானது, இன்று குடித்த குடியினிலே ரோடு தானே ஆடுது. கல் என்பதா இல்லை வில்லு என்பதா?
குடிக்காதே குடிக்காதே சாராயம் குடிக்காதே, நீ குடித்தாலும் வீட்டில வந்து மனைவியை ஒதுக்காதே.
எவனா ரோட்டாடுறது?
ஏய் ஏய் குடிக்கார கம்யூனிட்டி.
ஏய் ஏய் அடவங்க டேய், எவனா ரோட்டை ஆடுறது?
ஏய் ஏடா, ஏய் யாரா குடிக்கார கம்யூனிட்டி? ரோட்ல நீ ஆடுறா கம்யூனிட்டி பையா,
ஒரு பையன் என்ன ஆட்ட முடியாது.
ஒன்னே ஆட முடியாது. ஏய் உங்க அம்மா வராங்கடா பையா.
அந்த தேவடைய எங்க வர்றா?
ஏ உங்க அப்பா வராங்கடா.
அந்த பொண்டாடிய பார்த்தேன் எங்க வர்றான்?
ஏ உங்க அக்கா வருது, உங்க அக்கா.
டேய், அவன் நேத்து தாண்டா மத்தளக்காரன் கூட ஓட்டி அமிச்சேன்.
ஆ ஏ உங்க அண்ணன் வரடா, உங்க அண்ணன்.
அவன் ஏன்டா அங்க வர்றான்?
ஏ உன் பொண்டாட்டி வந்துடா பையா.
ஐயோ ஐயோ, என் சாமி,
ஆ
என் சாமி எங்க வருது?
ஏய்
ஐயோ என் சாமி, ஐயோ
ஏ பையா, அப்பா கேளுங்களா, அம்மா கேளுங்களா, அண்ணனு கேளுங்களா, தங்கச்சி கேளுங்களா? அம்மானு அப்பா பொண்டாட்டின்னு சொன்ன உடனே குடிச்ச போதெல்லாம் எங்க போச்சு?
ஐயோ. டேய், அப்பா அம்மாவுக்கு மரியாதை தர வேணாம், அக்கா தங்கச்சிக்கு மரியாதை தர வேணாம்.
ஆ மரியாதை தர வேணாம், தர வேணாம்.
ஏன் பொண்டாட்டின்னு சொன்ன உடனே போச்சு போத.
ஆமா.
டேய், ராத்திரி 10 மணி ஆச்சுன்னா மயிரை பிடிச்சி உள்ள தள்ளிக்கிறா, தொடப்ப கட்டி எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறாடா ஐயப்பா.
ஆ 10 மணி ஆச்சுனா தள்ளிட்டு மூஞ்சி மேலே அடிக்கிறா.
ஆமா, 11 மணி ஆச்சுன்னா பாயும் தலைகாணி ரோட்டுக்கு வந்துச்சு.
ஆ ஆ ரோட்டுக்கு வந்துடுது.
10 லட்ச ரூபா போட்டு கல்யாணம் பண்ணது நானு.
ஆ
உள்ள ஒருத்தர் குடும்பம் நடத்துறான், காவல் கேட்கறேன் ஐயப்பா.
ஓ ஆ ஓ அப்படியா ஆகட்டும்.
அதனால தான் பொண்டாட்டினா போத தெளிஞ்சிடும்.
அருகட்ட பேமானி எவ்வளவு திமிருவாட்டம்டா. எப்பேற்பட்ட இடத்துல வந்து என்ன
கரும்பு வெட்டுறவனுங்கெல்லாம் போய் பாக்கு வச்சுட்டு வந்துக்கிறேன். என்ன இதெல்லாம்
டெய்லி குடிப்பியா?
மொத்த கரும்பு தான் வெட்டு வந்துக்கிறேன் உங்க அக்கால ஒண்ணு.
கேமிடி
எப்பா
என் மவனு
மவனா? நான் உனக்கு மாவனா?
என்ன அப்பான்னு கூப்பிட்டா அப்புறம் நீ தான் என் மாமன். என்ன சார்?
நான் உனக்கு மாவன்.
ஐயோ ஐயோ,
எம்மா அவனுக்கு திமிரு வாட்டம் தான்.
எவ்வளவு திமிரு ஆட்டம் தான்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. எவ்வளவு திமிரு வாட்டம் தான்.
ஆடா
இப்படி போடா. மகாராஜாக்கு யாரு யாரு?
ஏன்னா உன் மேல தவறு கிடையாது, தவறு என் மேலதான்.
என் மேல தப்பு இல்லை. ஆமா,
ஆமாங்க.
வாயர்பள்ளி இருக்கிற கம்யூனிட்டியை போய் நான் அப்பா என்ன
அதானே.
நீ அப்பா என்ன, நான் உங்க அம்மா என்ன?
யாரா என்ன?
யாரு மாமாடா? யாரு மாமா? முடிவாடா?
இரு நிறுத்து.
யாரு மாமாடா?
இங்க கூத்தாட வந்துக்கிறாங்களா, கட்டிக்காரன் சூத்த கேட்க வச்சுக்கிறாங்களா?
ஏய் ஒரு மகாராஜன் மரியாதை இல்லாம என்னடா?
ஏ நிறுத்துடா. ஏங்க
வா சூத்துதா என்ன சூத்தோ?
என் சூத்து நம்பி சொன்ன சூத்து அடிக்க அடிக்க இடமா இருக்குது.
சரி அதை போட்டு விடு.
அதை போட்டு விடு, ஓடியாந்து இத்த புடி.
எதா எதடா எதா எதடா புடினா?
ஏத்த முடியும்.
ஏ உன்னை அடிக்கிறது
எதா புடினா?
எப்பா, உன்னை அடிக்கிறதுக்குன்னா சோறு போடு
எதடா புடினா? ஏய் உர்ரா, என் கோவத்தை கொய் கொய் நாக்காதடா.
வேணா, நானே ஒரு கிராக்கு.
ஏன்
ஆமாண்டா, மோசமான ஆளு.
ஆமா
ஏன்?
அவன்கிட்ட எதுவுமே வச்சுக்க கூடாது.
ஆஹா,
ஆமா
அவன் சொன்ன என்னன்னு சொன்னான்,
நான் மோசமான கெராக்குன்னு சொல்றா.
கெராக்கு தான்.
ஆ ஆஹா,
நேற்று ஆடின ஊர்ல இதுபோல தான் பசங்க காப்பாடு பண்ணியிருந்தாங்க.
காபரா பண்ணிச்சியா?
அந்த 4 பசங்க குஞ்சு கடிச்சிட்டான்டா அவன்.
ஐயோ,
ஆமா, எனக்கு ஆமா
குஞ்சு கடிச்சு விட்டான் அவன்.
ஏன்னா எனக்கு தெரியாம எப்படா கச்சா?
எனக்கு குஞ்சு கடிக்கிறதானே பொழைப்பு.
ஏன்டா அவனுக்கு தெரியாம கடிச்சா? அவனுக்கு போய் கூட்டு போக வேண்டியதாண்டா.
ஏ
சரி, வீண் வார்த்தை வேணாம்.
ஆ வேண்டாம்.
வேண்டாம்
நான் தற்சமயம் 4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கல்விச்சாரம், 96 தத்துவம், 11 புராணம் அனைத்தையும் கலங்கமர கற்றுணர்ந்த இப்பேற்பட்ட சபை முன்பாக வந்தனே.
வேண்டாம், சாத்தியம் கல்விச்சாரம் தத்துவம். ஆமா கற்றுவிடுங்க வந்தீரு ஐயா.
வால் விளக்கு என்னடான்னா யாரு?
நீங்க என்ன நினைக்கிறீங்க? கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருக்கோயிலூர் வட்டம், கீழத்தாயனூரை சார்ந்த நாடக பேராசிரியர், தலைமை ஆசிரியராக இருக்கும்படியான ஐயா நீங்க தான் சேகரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோளூர் தாலுக்கா. டேய்
நாய் சேகர். சேகர் சேகர்.
டேய், இது ஏற்கனவே தெரியும்.
ஆ ஆ ஆ
தோப்புச்சேரி ஏழுமலை கும்பிடல இங்க வந்து கெட்டிக்கிறான் நானு.
ஆமா ஆமாங்க, ஆமா.
என்ன இப்ப போகாத காலம் வந்து இப்ப தலைவாசம் ஆடுறேன் நானு.
என்ன பண்றதுங்க?
அந்த விளக்கத்தை கேட்கவில்லை.
கேட்கவில்லை.
இங்க குறிப்பிட்ட பேருக்கு தெரியும், முக்கியமா ஒரே ஒரு ஆளுக்கு தான் தெரியும் இந்த ஊர்ல.
ஆ ஆ யாருக்குங்க? ஆ யாருக்கு?
மாதர்குல மாணிக்கம், தாய்க்குல தலைவி ஆராயி.
ஆ தலைவி
அதுக்கு மட்டும் தாண்டா தெரியும் நாங்க கெட்டிக்கிற ஆரம்பித்த.
எங்க பெரமாங்க கீதா, எங்க பெரமா
உங்க பெரியவங்க
ஓ ஆராயக்கோ எதுக்கு இவனுக்கு பாக்கு வச்சு என் காலை போட்டு உடைக்கிறதுக்கு பாக்கு வச்சா?
இந்த விளக்கத்தை கேட்கிறேன் நானு, அந்த விளக்கத்தை கேட்கிறேன் பேமனி.
ஐயா நீங்கள் யாரு, எந்த ஊரு, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? விளக்கமாக எடுத்து சொன்னால்.
அத சொல்றேன்.
அரசு செய்யும்.
ராஜன் கொள்வதாகினார் காசி மகா மன்னன் கொள்வதாகினார். ராஜன் கொள்வதாகினார் காசி மகா மன்னன் கொள்வதாகினார். மன்னன் கொள்வதாகினார்.
காசி மன்னனுக்கு, காசி மன்னனுக்கு, காசி மன்னனுக்கு, கட்டிக்கார மகாராஜாக்கு.
இப்போது ஆள் விளக்க எப்படி
ஐயா வணக்கம் ஐயா.
என்னன்னு
காசி மன்னன் என்று தெரிந்து கொண்டேன் ஐயா.
உலக 56 தேசங்களிலே, உலக 56 தேசங்களிலே சிறப்போங்கிய நாடு எமது நாடு இருக்கிறது.
தேசங்களிலேயே தேசங்களிலேயே நாடு. ஆமா, எப்பேற்பட்ட நாடு ஐயா?
எப்பேற்பட்ட நாடு! ஏய், சந்தனமும் பூமணக்கும் தேக்கு பாக்கும்
ஐயா சந்தானமோ பூமானாக்கும் தேக்கும் பாக்கும் ஓக்கும் பாக்கும்
சமத்தினை பயிர்கள் எல்லாம் தலைய தூக்கும்.
சாமத்தில பசங்க எல்லாம் துணியை தூக்கும். ஏங்க
இரவு நேரத்துல இடக்கூடிய பயிரானது வளர்ச்சி ஆகும் தன்றன.
ஏங்க அது உங்க நாட்டு பெருமை, இது எங்க நாட்டு பெருமை.
அப்பேற்பட்ட நாட்டை அரசாட்சி செய்து வரக்கூடிய எமது பெயரோ கோசி மன்னன்.
ஆமா, காட்சி மன்னன் தெரிவிச்சுங்க.
ஆமாண்டா, அப்படி என்று நன்கர புரிந்தது.
புரிந்து கொண்டு ஐயா.
ஆமாண்டா, எனது நாடோ காசி மாபுரி பட்டணம், எனது பெயரோ காசி மன்னன்.
காசி மாபுரி பட்டணம். காசி மன்னன்.
எனது மனைவியாகிய நீலாவதி.
லீலாவதி.
ஆமாண்டா, இருவருக்கும் திருமணம் செய்தோம்டா. அது மட்டுமா, அது மட்டுமா, இந்த நாட்டை நான் எப்படி
அது மட்டுமா? எப்படி
நான் அறிவார் கடமை.
நீதி தவறாமலே
ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே.
நீதி தவறாமலே
ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே.
நீதி தவறாமலே
நீதி தவறாமலே.
அவசாட்சி செய்து வந்தேன்.
அரசாட்சி செய்து வந்தேன்.
நான்
அவரா என்னடா போடணும் அவரா. அரசாட்சி செய்து வந்தேன்.
அப்படி ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே அரசாட்சி செய்து வரக்கூடிய எமது பெயரோ காசி மன்னன்.
ஆ ஆறில் ஒரு கடமை நீதி தவறாமலே. ஆமா. Silent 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 silent.
போலாம், ரைட் ரைட்.
எப்படி காசி மன்னன்?
காசி மன்னன். ஆமா.
அப்படி எமது நாட்டின் பெருமை உனக்கு தெரியுமா?
பெருமை என்னங்க தெரியாதுங்க.
தெரியாதா? அர்த்தத்தால் துளுத்து வரும் அரியில் எமது நாட்டில அர்த்தத்தால் துளுத்து வரும் அரியில் தேர் துடு
அடுத்தடுத்தா வரும்.
கட்டு ஒரு தளமாகும் கதிர் ஒரு அழகு. எமது நாட்டிலே விழக்கூடிய பெயரானது
ஆமா.
நல்லா இருக்கும்.
அந்த அறுத்து போட்ட அரியை கட்டுவதற்கு 6 மாசம் ஆகும்டா.
அரியை எப்பா அறுத்து போட்டது.
ஆமாண்டா. அப்பேற்பட்ட வெள்ளாம அர்த்தத்தால அறுத்து போட்ட கட்டணும்னா 6 மாதம் ஆகும்.
6 மாதம்.
அந்த அரியில என்ன கட்டிருக்கோம்?
என்ன
கட்டு ஒரு தளமாகும் கதிர் ஒரு அழகு. ஆடு கட்டி போரெடுத்தா ஆடாத தென்னல் என்று.
எனக்கு
ஆடு கட்டி போரெடுத்தா ஆடாத தென்னல் என்று.
ஆடு கட்டி
யானை கட்டி போரடிக்கும் அழகான காசி மாபுரி.
அழகான காசி மாபுரி.
ஐயா
அப்படி அப்பேற்பட்ட நல்ல அரசரா இருக்கக்கூடிய அடாடாடாடாடா மாட மாளிகை கோட கோபுரம் பண்டு பண்டாரம் லொக்க லோசம் அனைத்து இருந்து அடாடாடாடா மந்திரி அட மந்திரியே எனக்கு
இருக்க முடியாத ஏங்க என்னங்க மாட மாளிகை கோடகோபுரம் பண்டு பட்டாரம் ரொக்கரோஜனம் இருந்தோம். ஏங்க என்னங்க? ஐயோ ஐயோ
அட மந்திரியே எனக்கு சிந்தையில் ஒரு கூரை என் மந்திரி
அதான்
என் மந்திரிமார்களா
புளிய குறைத்தேனா
வந்தவனே பின்ன வர சொன்னேனோ என் மந்திரிமார்களா.
மந்திரி
பிள்ளைப்பால் கேட்டவர்கள் நான் கள்ளிப்பால் தந்தேனும் என் மந்திரி என் மந்திரி. ஐயோ உலக 56 தேசங்களிலே சிறப்போங்கிய நாடு காசி மாபுரியை ஏதொரு குறையில்லாமல் அரசாட்சி செய்து வரும் நேரத்திலே
ஐயோ தேசங்களிலேயே ஆமாம் காசி மாபுரி பட்டணத்தில். ஆமாம். ஏங்க என்னங்க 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 ஆச்சு?
ஆட மாளிகை கோட கோபுரம் பண்டு பண்டான் லொக்கலோசம் அனைத்து இருந்தும் 8 கோடி மந்திரி எட்ட இருந்தும் இப்பேற்பட்ட புத்தி மந்திரி அருகில் இருக்கும் போதும்
இருந்தோம் இருந்தோம் இருக்கும் போதும் என்னங்க என்னங்க என்னங்க?
மந்திரி எனக்கு கொல்லி வைக்க ஐயா பிள்ளை இல்லை, குடவானைக்க ஒரு மைந்தன் இல்லை, கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்லை, கொல்லி வைக்க எனக்கு பிள்ளை இல்லை, குணவாடைக்க ஒரு மச்சான் இல்லை. அள்ளி நல்லா அரிசி போட ஒரு ஆண்மகனா எனக்கு இல்லை அப்பன். ஒரு ஆண்மகனா எனக்கு இல்லை அப்பன். அப்படி நீலாவதியை திருமணம் செய்து 12 வருடம் ஒரு மாமாங்கம்.
ஆ செய்து 12 வருடம் ஒரு மாமாங்கம்.
ஆமாண்டா.
சரி.
இந்த 12 வருடமாக எனக்கும் அவளுக்கும் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ எதுவுமே கிடையாதுடா.
ஆமா. ஐயோ பிள்ளையோ ஐயோ ஐயோ ஓ பிள்ளையே இல்லை.
ஆமாண்டா. அதன் பிறகு செண்பகவல்லி
சரி. ஆ
திருமணம் முடித்து அவன் அடி வைத்த நேரம் நீலாவதி கர்ப்பம் ஆகலான்னு பார்த்தாங்க.
திருமணம் செய்து நேரம். ஆ
அப்பயும் கிடையாது.
ஓ ரெண்டாவது பொண்டாட்டி கட்டு பாத்தீங்க, அப்பயும் புள்ள இல்ல.
ஆமா. ஆ.
ஆ ஆ
இருந்துச்சு. அது கொல்லைக்காட்டு களை வெட்ட போனுச்சா, காட்டாதி சாப்பிட்டு.
ஆ அட பாவி.
மலாக மலாக நடிக்கணுமா?
அப்படி எழுதாத பிள்ளை அழுதாலும் வர போறது கிடையாது.
ஏட்டிலும் கிடையாது. ஆமா,
ஆமாங்க, எல்லாம் எழுத்துல போட்ட மாட்டேங்க.
அது ஏச்சல் போட்ட மாட்டியா?
மண்டையில போட்டு ஏத்திர கம்மிக்கு
வேணாமே.
வண்டியில போட்டு எழுத்துங்க.
அள்ளி தருகின்ற செம்பொண்ணு காதரவாய், அள்ளி தருகின்ற செம்பொண்ணு காதரவாய்,
பொண்ணுக்கு ஆதரவாய்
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 துள்ளி திரிகையிலே துடைக்கை அடக்கி பள்ளியில் வைக்காத பாதகரே அப்பா அம்மா,
துடைக்கை அடக்கி அப்பா அம்மா
அப்பா அம்மா
நீ பட்ட கடனுக்கும் கொல்லிக்கு நானா பிள்ளை பிறந்த அப்படி என்று சொல்வதற்கு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒன்றுமே கிடையாதுடா.
பிள்ளை பிறந்து கிடையாது.
அதனால எனக்கு குழந்தையாகவும் என் மனைவி அவளுக்கு குழந்தையாகவும் நானாக
மனைவியும்
நீங்களும் காலம் கழித்து கொண்டே
காலம் கழித்து வருகிறோம்.
ஆ
வந்து விட்டீர்கள்.
இருந்தாலும் காலம் தாமதம் கூடாது.
ஆ சரி.
கூடாது.
இது சபையில் அமர்ந்திருக்கிற
ஆமா,
கூடிய
மாதா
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 பிதா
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 குரு தெய்வம்
குரு தெய்வம்.
தெய்வம்
இதனுடைய பாதாரம் வந்த கமலர்களுக்கும் நாட்டாமை
ஆமா,
நாட்டாமை
தர்மீகம் தலைவர் கவுன்சிலர் நமக்கு தாம்பலம் வழங்கிய அவர்களுக்கும்
ஆ தலைவர் கவுன்சிலர். ஆமாம். ஆ
அவர்களுக்கும்
இன்னும் மாதர்குல மாணிக்கம் தாய்க்குல தலைவிகள்
ஆமா, தலைவிகள்.
தலைவிகள்
அவருடைய பாதத்துக்கும் இந்த எல்லை
ஆ
பாதத்திற்கும்
காத்து வரக்கூடிய அது சத்தியம் ஒன்று சமயம் 16 விளங்கக்கூடிய
ஆமா,
காட்சி தரக்கூடிய
ஆ மதுரை வீரசாமி.
அதோ மதுரை வீர சுவாமி அவருடைய பாதத்திற்கும்
ஏந்திர
பாதத்திற்கும்
நம்ம நாடக குழுவினருக்கும்
அது ஏந்திர
குழுவினருக்கும்
அடியன் கோடான கோடி வணக்கம்.
தூங்கிறேன்னு தெரியும்,
வணக்கம்.
வணக்கங்க.
இல்லறமான கிரகத்தில் என் தேவியா இருக்கும்படியான
தூங்கிடுவ. மூணு பேர்த்து இடம் கொடுத்தா அவனும் படுத்துருவான்.
ஆ ஆமா,
நீலாவதி இருக்கிறது, செண்பகவதி இருக்கிறது.
ஏந்திரன்றான்,
ஆஹா.
யாரு இருந்தாலும் அழைச்சிருவாங்க.
ஏந்திரா.
வண்டி வரங்க போங்க.
இப்படியாகத்தானே காசி மன்னனாகப்பட்டவர் தன்னுடைய மனைவியாகிய
காசி மன்னனாகப்பட்டவர் தன்னுடைய மனைவியாக விளங்கும்படியான.
லீலாவதி அழைக்க லீலாவதி தற்பார்.
ஆட்டக்காரி ஆட்டக்காரி தீய மட்டும் தீய நல்லாவே இல்லை. தூங்க போறான், தூங்க போறான். ஓடி ஓடி தானே, ஓடி தான் இருக்கு.
ஆஃப் பண்ணிட்டு திரும்பி போடுறோம்.